இங்கிலாந்துக்கு எதிராக மான்செஸ்டர் மைதானத்தில் நடந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வீரர்கள் டிரா செய்ய மறுத்தது. ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தரின் சதம் உள்ளிட்ட பல்வேறு சுவாரஸ்ய சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
இந்திய கிரிக்கெட் அணி இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் மூன்று மேட்ச் முடிந்த நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை வகித்து வருகிறது. இந்நிலையில் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மான்செஸ்டர் நகரில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த போட்டியில் பல்வேறு சுவாரஸ்ய சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த இந்தியா சுருண்ட நிலையில் இங்கிலாந்து அணி வீரர்கள் அதிரடியாக விளையாடி அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்தனர். அதன் பின்னர் இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய போது ரன் எதுவும் எடுக்காமலேயே யஷ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சாய் சுதர்ஷன் என இரண்டு முக்கிய விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. இதற்கு பின்னர் கே எல் ராகுல் மற்றும் கேப்டன் சுப்மன் கில் ஆகியோர் சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து அணியை சரிவிலிருந்து மீட்டனர். இருவரும் மூன்றாவது விக்கெட்டுக்கு நூற்று எண்பத்தி எட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். கே எல் ராகுல் தொன்னூறு ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து கேப்டன் சுப்மன் கில் நூற்று மூன்று ரன்கள் எடுத்து வெளியேறினார். அப்போது மீண்டும் ஆட்டம் நம் பக்கம் திரும்பிவிட்டதாக எண்ணிய இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக் எண்ணத்தில் மண்தான் விழுந்தது. ஆம், இந்திய அணியை எப்போதும் எக்காலத்தில் தாங்கி நிற்கும் தூணான ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் கைகோர்த்தனர். இருவரும் பொறுப்புடன் ஆடி அரை சதத்தை கடந்த நிலையில் ஒரு கட்டத்தில் போட்டி டிரா தான் ஆகப் போகிறது என அறியப்பட்டது. அப்படி நூற்று முப்பத்தி எட்டு ஓவர்களில் ஜடேஜா எண்பத்தி ஒன்பது ரன்களும் வாஷிங்டன் சுந்தர் எண்பது ரன்களும் எடுத்திருந்த போது ஆட்ட நேர முடிவுக்கு பதினைந்து ஓவர்கள் மீதம் என்ற நிலையில் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜடேஜாவை நோக்கி வந்த இங்கிலாந்து கேப்டன் ben stokes டிராவுக்காக இருவரிடமும் கைகுலுக்க முயன்றார். ஆனால் அவரின் கோரிக்கையை ஜடேஜா நிராகரித்தார். இந்திய கேப்டன் சுப்மன் கில்லும் கேலரியில் இருந்து டிரா செய்ய எந்த ரியாக்ஷனும் காண்பிக்காமல் இருந்தார். ஜடேஜாவும் வாஷிங்டனும் தங்கள் சதங்களை அடிக்க விரும்பி டிரா முடிவை நிராகரித்திருக்கலாம் என தெரிகிறது. ஆனால் இதனை சற்றும் எதிர்பாராத ஸ்டோக்ஸ் திகைத்துப் போய் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். தொடர்ந்து இருவரும் வேகமாக மட்டையை சுழற்ற நூற்று எண்பத்தி இரண்டு பந்தில் சிக்ஸர் அடித்து தனது சதத்தை ஜடேஜா பதிவு செய்தார். அவரைத் தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தரும் தனது முதல் இன்டர்நேஷனல் சதத்தை பதிவு செய்தார். இதன் பின்னரே ஆட்டத்தை டிரா செய்ய இந்திய அணி ஒப்புக்கொண்டது. இறுதியில் இந்திய அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டம் டிராவில் முடிந்தது. இதன் மூலம் கடைசி நாளான நேற்று இந்திய பேட்ஸ்மேன்களை வீழ்த்தி தொடரை கைப்பற்றி விடலாம் என்ற இங்கிலாந்தின் கனவு தகர்ந்தது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக இரு அணி கேப்டன்களும் போட்டி முடிந்த பின் பேசினர்.
அதில் சுப்மன் கில் பேசுகையில், ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இருவரும் அற்புதமாக பேட்டிங் செய்தார்கள். டிரா வேண்டாம் என்ற முடிவை அவர்கள்தான் எடுத்தார்கள். ஏனென்றால் இருவருமே தொன்னூறு ரன்களில் இருந்தார்கள். இருவருமே சதமடிக்க தகுதியானவர்கள். எனவே அவர்கள் சதமடிக்க வேண்டும் என நினைத்தோம். ஒவ்வொரு டெஸ்ட் போட்டியும் வித்தியாசமான ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. இந்த போட்டியும் கடைசி செஷன் வரை கற்றுக் கொடுத்தது என்று கூறினார். அதேபோல் ben stokes பேசுகையில், ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இருவருமே நம்ப முடியாத அளவிற்கு நன்றாக விளையாடினார்கள். இன்னும் ஒரு போட்டி மீதமுள்ளதால் எங்களின் முக்கிய பந்து வீச்சாளர்கள் யாரையும் காயங்களுக்கு ஆளாக்க விரும்பவில்லை என கூறினார். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல்.